நோ வா அடிமந்திக்கு போகலாம். நோ நோ அடிமந்திக்கு போய்ட்டு அப்படியே வீடு எடுத்துன்னு போகலாம். வேணா
ஏய்
வேணா. அப்புறம் பத்து மணிக்கு போய் இதுனா அம்மாவா யூடியூப்ல போட்டோம். நானா போகிறதுல நான் எடிட் பண்ணி யூடியூப்ல போட்டுருட்டா? சந்தில் தான் போகலாம்.
கூறு ஏய் யூடியூப் சேனல் கூர்ல சொல்லுண்டா.
ஆ மைக் இல்லையா? மைக்கில் கூறு லாக்ஸ்லாம் தெரியாதுப்பா.
மாடு ரைட் சைடுல உஷா, ரைட் சைடுல மாடு வருது உஷா, ரைட் சைடுல மாடு வந்து கொண்டே இருக்கிறது உஷா. மாடு வருது சார் தலைவா. வழிகாட்டு நாளைகளை வேகமாக வழிகாட்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் சின்ன மோட்டூர் எங்களுடைய சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருது விடும் திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
கண்ணன்.
காலை உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் ரசிக பெருமக்களையும் அன்புடன் வருக வருக வரவேற்கின்றோம். ரைட் சைடுல மாடு வந்து லெப்ட் சென்று சென்று சார் மாடு வருது. காளைகளின் வெள்ளோட்டத்தை காண வருகை தந்துள்ள ரசிக பெருமக்களை உங்களுடைய இருசக்கர வாகனங்கள் சேஃப்டியாக ஸ்டாண்ட்ல போடுங்க. தயவு செய்து வண்டி காணாம போனாலும் ஊர் பொதுமக்களோ காவல்துறையோ பொறுப்பல்ல. தயவு கூர்ந்து தங்களுடைய வாகனங்களை தாங்களே பொறுப்பு. இருசக்கர வாகனங்களை சேஃப்டியாக வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கும் மரத்தாடிகளை விட்டுட்டு வீட்டுக்கிட்ட விட்டுட்டு வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா விழா குழுவோ காவல்துறையோ பொறுப்பல்ல. தயவு செய்து உங்களுடைய வாகனங்களை ஸ்டாண்ட்ல போடுங்க சார். இந்த விழாவிற்காக தலைமையை நடத்தி கொண்டிருக்கும் டி நாராயணன் ஊர்கவுண்டர் அவர்களையும், என் கண்ணன் மந்திரி கவுண்டர் அவர்களையும், ஆர் தர்மன் கோல்கார் கவுண்டர் அவர்களையும் அன்புடன் வருக வருக எங்களுடைய விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்கள் ஊர் இளைஞர்கள் சார்பாக அன்புடன் வருக வருகன இருகரம் கூப்பி டி நாராயண கவுண்டர் அவர்களையும், என் கண்ணன் மந்திரி கவுண்டர் அவர்களையும், தர்மன் கோல்கார் கவுண்டர் அவர்களையும் அன்புடன் வருக வருகன வரவேற்கின்றோம். இந்த விழா அற்புதமாக அழகாக ஏற்பாடு செய்த எங்களுடைய சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் இளைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. விழா ஏழரை மணி அளவில் அதிவிமர்சையாக நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்காக முதல் பரிசை வாரி வழங்கிய
கொட்றா கொட்றா கொட்றா
பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் உயர் திருவாளர் ஐயா டி மதியழகன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் எங்களுடைய கிருஷ்ணகிரி கிழக்கு நகர கழக செயலாளர் திமுக அன்பு திருவாளர் எம் வேல்மணி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக இளைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
ஏன் என்ன மாடு
என் அஸ்லாம் கிருஷ்ணகிரி மேற்கு நகர செயலாளர் அன்பு அண்ணார் அவர்களுக்கு எங்களுடைய சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
கர்ணன்
என் மகேந்திரன் அமைப்பாளர் சுப்பிரமணி மணி பாலர் மணி பாலராமன் வெங்கடேஸ்வரா ஜுவல்லரி அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பத்து கிராம் தங்கம் வழங்கும் இந்த அத்தனை நல்ல உள்ளவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. முதல் பரிசாக. இரண்டாம் பரிசாக வழங்கும் ஒன்பது கிராம் தங்கம் டி சீனிவாசன் திமுக செய்தி தொடர்பாளர் நகர மன்ற உறுப்பினர் Saravanan Sri Lakshmi agency Aquasure water company DMK மாவட்ட துணை அமைப்பாளர் விவசாய தொழில் அணி கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியம் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மூன்றாம் பரிசு எட்டு கிராம் தங்கம் வழங்கும் சி கே நாகராஜ் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், எஸ் கே நவாப் முன்னாள் நகர செயலாளர், T C M Dinesh Rajan, T K Rajan முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சோமாரப்பேட்டை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பி தங்கம் லாட்டரி அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நா பிரபாகரன் பத்திர பத்திர எழுத்தாளர் நலசங்க தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நான்காம் பரிசு வழங்கும் நோட்டுகா என்கின்ற நோட்டு என்கின்ற நோட்டு மாமன் முனியப்பன் ஐயா அவர்களும் தக்காளி மாணிக்கன் ஐயா அவர்களும் மாதேஷ் ஐயா அவர்களும் கிட்டமட்டை சேர்ந்த மாட்டமந்தை சிவா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. K Poovarasan J C B tipper Mubarak Lucky Tedis Muniyappan Venkateswara சூபகுமார் மாநில துணை பொதுச் செயலாளர் பாமக அவர்கள் குடும்பத்தாருக்கு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஐந்தாம் பரிசு ஆறு கிராம் தங்கம் வழங்கும் எம் முனிசாமி என்கின்ற சின்ன பையன், C Ravi ex councillor, P Krishnan, P Amasi, V Kumar, M Karuppannan, M Sakthi, T Veeraswamy மேஸ்திரி அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஆறாம் பரிசு வழங்கும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட கழக செயலாளர் அண்ணா திமுக மாவட்ட கவுன்சிலர் அருமையண்ணன் சி ஆர்ஜி அவர்களுக்கும் எங்களுடைய அகசிப்பள்ளி கவுன்சிலர் நடுப்பையன் ஐயா அவர்களுக்கும் பி நாராயணன் அகசிப்பள்ளி தலைவர் ஐயா அவர்களுக்கும் கோவிந்தராஜ் வனக்காளி மாட்டின் உரிமையாளர் இவர் நால்வருக்கும் எங்களுக்கு எங்களுடைய சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக, இளைஞர்கள் சார்பாக, விழா கமிட்டி சார்பாக நெஞ்சார்ந்த நகர மன்ற தலைவர், அம்மா பேரவையின் மாவட்ட கழக செயலாளர் உயர் திருவாளர் கே ஆர் சி தங்கமுத்து அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஜி கன்னியப்பன் ஒன்றிய கழக செயலாளர் கிழக்கு ஒன்றியம் பச்சைக்காரப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கன்னியப்பன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏழாம் பரிசு நாலு கிராம் தங்கம் வழங்கும் K R C Thangamuthu G Kanniyappan அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. எட்டாம் பரிசு வழங்கும் மூன்று கிராம் தங்கம் டி சி ஆர் சவுந்தரராஜன் விஷமுறிவு மல்டி ஸ்பெஷல் மருத்துவமனை டிசிஆர் அவர்களுக்கு குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஜி டி முருகன் பைனான்ஸ் அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஒன்பதாம் பரிசு இரண்டு கிராம் தங்கம் வழங்கும் மாதவன் ஆசிரியர் ஓய்வு சுரேஷ் மந்திரி கவுண்டர் வங்கி ஊழியர் அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பத்தாம் பரிசு வழங்கும் கன்னியப்பன் நர்சரி ஒரு கிராம் தங்கம் வழங்குகிறார். அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் பதினொன்று முதல் இருபது வரை ஒரு கிராம் தங்கம் திமராயன் மந்திரி கவுண்டர் குடும்பத்தினர் சின்னமோட்டூர், வி நாராயணன் ஊர் கவுண்டர் சின்னமோட்டூர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இருபத்தி ஒண்ணு முதல் முப்பது வரை முக்கால் கிராம் தங்கம் பரிசாக வழங்கப்படுகிறது. திருவிட்டார் குடும்பத்தினர் டி குமார் ஜேசிபி டிப்பர் செங்கல் சூளை அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் ஊர் பொதுமக்கள் ஊர் பொதுமக்கள் வழங்குபவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி சார். ரைட் சைடுல.
மாடு வருது சார், ரைட் சைடுல மாடு வருது சார். முப்பத்தி ஒண்ணு முதல் ஐம்பது வரை அரை கிராம் தங்கம் வழங்கும் சாவித்திரி நகரமன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கோபி எக்ஸ் கவுன்சிலர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு நிமிஷம். மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மகேந்திரன் கவுன்சிலர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. திருப்பதி வணிகர் சங்க மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சின்ன பையன் ரியல் எஸ்டேட் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. முகேஷ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பால்கோவா கம்பெனி புல்லட் திவராயன் மேஸ்திரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ராஜா காங்கிரஸ் வேலை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. குமார் மேஸ்திரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அதி மகேந்திரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மகேந்திரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மந்திரி கவுண்டர் குடும்பத்தாருக்கு சின்ன கவுண்டர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த ரைட். சென்ற சென்று மாறு சென்று மாறு சென்று மாறு சென்று மாறு மாதவன் மேச்சேரியான் கோட்டாய் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பெரியண்ணன் என்கின்ற லட்சுமணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அங்கப்பன் முன்னாள் தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கௌரப்பன் பெரியமுத்தூர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பாலேஜ் பாலேஜ் டைல்ஸ் உரிமையாளர் சென்னை ரோட் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஓம் சக்தி எலக்ட்ரிஷியன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் R K R R right சைடுல மாறு உஷார் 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 கே ஆர் கே நன்றி. சாய்க்கலை மெடிக்கல்ஸ் அனைத்து கால்நடை மருந்தகமும் மானிய விலையில் கிடைக்கும் சிறந்த இடம் ராயகோட்டை மேம்பாலம் புல்பள்ளி. ரைட் சைடு சார், ரைட் சைடு மாடு. மோட்டோர் ஊர் கவுண்டர் ஐயா கஜேந்திரன் ஐயா அவர்களையும் வழக்கறிஞர் அருமை அண்ணன் காளியப்பன் அவர்களை அன்புடன் வருக வருகன இருகரம் கூப்பி எங்களுடைய சின்னமோட்டூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எழுபத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஒன்று வரை பரிசு வழங்கும் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம் வழங்கும் கே சங்கர் கோகுல் அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வி சங்கர் சக்தி அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. எம் முருகேசன் பிரியா அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நான்கு கே முரளி முரளி சுரளி அவர் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. காளியம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. உஷா திமராயன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வெங்கட்டம்மாள் ராஜன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. பாபா வெங்கட்ராமன் மாமன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மாதவன் பையூர் தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஜி திருப்பதி மேஸ்திரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கிருஷ்ணன் திருக்கொண்டர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கோவிந்தன் பழக்கடை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கே பி என் நாகராஜன் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஆர் பெருமாள் டிரைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சுரேஷ் எல்ஐசி ரவிச்சந்திரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. டி தீபா திருப்பதி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வி மணி மல்லிகை கடை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. பரிசுகளை வாரி வாரி வழங்கிய அனைத்து கொடைவள்ளலுக்கும் சகல சௌபாகியத்தோடு நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமாக வாழ்ந்திட வாழ்த்துகின்றோம். இந்த விழாவில் இன்னும் சில மணித்துளிகளை விழா ஆரம்பமாகிறது. தயவு கூர்ந்து வழிகாட்டு காளைகளை வேகமாக வழிகாட்டிக் கொண்டு வாரு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அட்டை முன்பதிவு பண்ணவர்கள் அட்டை பெறாத இருக்கிற நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஸ்டேஜ் அருகாமையில் அட்டை வழங்கப்படுகிறது. அட்டை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாறு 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 லெப்ட் சார், லெப்ட் சார். இருசக்கர வாகனம் கொண்டு வந்திருக்கிறவர்களுக்கு ஒரு பணிவான ஒரு கவனமான ஒரு எச்சரிக்கை. தயவு செய்து ஸ்டாண்ட்ல போடுங்க சார். எங்களுடைய சின்னமோட்டூர் கிராமத்தில் வருகை தந்துள்ள நகர கண்ணிமிக்க காவல் அதிகார பெருமக்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம். செய்தி மற்றும் பத்திரிகையாளர்கள் நண்பர்களை, ஊடகத்துறை நண்பர்களையும் பத்திரிகை துறை நண்பர்களையும் அன்புடன் வருக வருகன இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்ற. மாடு கொடுப்பா. ஏய் தம்பி, மாடு கட்டி கொடுப்பா. ஏப்பா என் மச்சானே தள்ளி போட்டுக்கிறப்பா. ஏப்பா ஏடா மச்சான், டேய் கெட்டவனா நீ கூடாதா? ஏய் மாடு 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 உஷா.
நாங்க பிக்கப் குணத்தேர்வுல இந்த லெஃப்ட் சைடு பிக்கப் தயவு செய்து எடுத்துருந்தா இந்த குணக்கால யாரும் பிக்கப் இருக்கு பாருங்க, பிக்கப் போய் எடுங்க. நாங்க விழாக்குழு ஏ சின்ன மோட்டர் விழாக்குழு அந்த குணத்தால பிக்கப் போய் ஓடுறான்.
இந்த விழாவிற்காக வாழை அமைப்பதில், டிஜிட்டல் அமைப்பதில், ஒளி ஒளி அமைத்து தந்த உள்ளப்பண்டி மாது பிரதர்ஸ் ஐயா அவர்களுக்கும், திட்டம்பட்டியை சேர்ந்த வேலு சவுண்ட் சிஸ்டம் அவர்களுக்கும் எங்கள் விழா கமிட்டி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. எங்களுடைய கிராமத்திற்கு வருகை தந்துள்ள தமிழக பாரம்பரிய மஞ்சு விரட்டு நலன் சங்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர்களை அன்புடன் வருக வருக வருகுமாறு.